நாடு முழுவதும் ஆசிரியர்கள் இன்றைய தினம் முன்னெடுத்து வரும் சுகயீன விடுமுறை போராட்டம் காரணமாக மாணவர்களின் கல்வி நிலை பாதிக்கப்பட்டிருந்ததுடன் பெற்றோரும் மாணவர்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். சம்பள நிலுவையினை வலியுறுத்தி இன்றைய தினம் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்களை சுகயீன விடுமுறை போராட்டத்திற்காக இலங்கை ஆசிரியர் சங்கம் அழைப்பு விடுத்திருந்தது. இதன் காரணமாக ஆசிரியர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்காத நிலையில் சில பாடசாலைகள் மூடப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பாடசாலைக்கு மாணவர்களின் வருகை குறைவான நிலையில் இருந்ததுடன் பாடசாலைக்கு வருகை தந்த மாணவர்களில் சிலர் திரும்பி சென்றிருந்தனர். சில ஆசிரியர்கள் மாணவர்களை பாடசாலைக்கு சமூகம் அளிக்குமாறு கூறியதாகவும் எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி ஆசிரியர்கள் விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக பாடசாலைக்கு பிள்ளைகளை கூட்டி வந்த பெற்றோரும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதுடன் மீண்டும் பிள்ளைகளை அழைத்து சென்றதாகவும் பெற்றோர்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். சில பாடசாலைகளில் இன்றைய தினம் ஆசிரியர்கள் கற்றல் செயல்பாடுகளை முன்னெடுப்பதாக கல்வி திணைக்கள தகவல்கள் தெரிவித்திருந்தன. எவ்வாறாயினும் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் காரணமாக மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ ஸ்கூல் ஸ்கூலுண்டாங்க. இப்போ எங்களுக்கு தெரியாது ஸ்கூல்னா இல்லையாண்டு.
ஆ.
இப்போ வந்தோம், டீச்சர் கால் பண்ணால் சொன்னாங்க வந்து விடுங்க பிள்ளைங்களண்டு.
ம்.
இப்போ கொண்டு வந்து விட்டா டீச்சரும் இல்லை, யாரும் இல்லை, பொறுப்பு அவங்க என்ன செஞ்சால் பொறுப்பும் இல்லைன்றாங்க பிள்ளைங்களுக்கு.
ஆ.
அப்போ ஐசுத்தான் நான் கூட்டிகிட்டு போகிறோம்.
கூட்டிட்டு போங்க. ஸ்ட்ரைக்னு தெரியாதா இன்னைக்கு?
ஸ்ட்ரைக்னா எங்களுக்கு தெரியும், ஆனால் ஸ்கூலில் சொன்னாங்கன்னா பிள்ளைங்களை இன்னைக்கு வர சொல்லி.
ம். ம்.
ஓ ஐசுத்தான் வந்து கூட்டிகிட்டு வந்தோம்.
இன்றைய தினம் அதிபர், ஆசிரியர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் அனைவரும் சுகவீன லீவு போராட்டத்தில் இறங்கியுள்ளோம். எமக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தில் மூன்றில் ரெண்டு பங்கை அரசாங்கம் கொடுக்க மறுக்கின்றது. அது எங்களது உரிமை. ஏற்கனவே மூன்றில் ஒரு பங்கு கொடுத்த நேரம் எங்களுக்கு மூன்றில் ரெண்டு பங்கு தருவதாக உறுதியளித்திருந்தது. ஆனால் இதுவரை அதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கவில்லை. ஆகவே அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும் முகமாக இன்றைய தினம் அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் அனைவரும் சுகவீன லீவு போராட்டத்தை மேற்கொண்டுள்ளோம்.